Hello friends, welcome to our Kongu Tamil YouTube channel. வானம் முழுவதும் கருமேகத்தால் மூடப்பட்டிருக்கிறது. சில நொடிகள் மின்னல் பிளந்து இடியோசை குலுங்குது. இயற்கை தனது கோபத்தை வெளிப்படுத்தும் நேரம் இது. அந்த காட்டில் ஒரு சிறிய பறவை தன் குட்டிகளை சேர்த்து வைத்திருக்கும் கூடு மீது கண்ணோட்டம் வைக்கிறது. மழைத்துளிகள் பெருகி பெருகி கூடு நனைந்து கொண்டிருக்கிறது. சிறிய சிறகுகளால் அதை மூடி காப்பாற்ற முயற்சி செய்கிறது அந்த தாய் பறவை. தன் உடம்பு நனைந்து போனாலும் பரவாயில்லை, ஆனால் தன் குட்டிகள் நனையக்கூடாது என்பதுதான் அவளது மனதில் ஓடும் ஒரே எண்ணம். அந்த சிறிய குட்டிகள் சிரமத்துடன் தாயின் மார்பில் ஒளிந்து கொண்டு அச்சத்துடன் கண்களை மூடிவிடுகின்றன. அவர்களின் சிறிய சத்தங்கள் அம்மா காப்பாற்று என்பது போல கேட்கின்றன. அருகில் உள்ள ஓர் அணில் தனது குகைக்குள் ஓடிச் சென்று மறைந்து கொள்ளும் முன் குளிரால் நடுங்கிக் கொண்டிருக்கும் ஒரு குட்டி குரங்கை கவனிக்கிறது. தன் உயிர் ஆபத்தில் இருந்தாலும் அந்த குட்டியை தன் சிறிய கைகளால் இழுத்து உலர்ந்த குகைக்குள் அழைத்துச் செல்கிறது. அங்கே அந்த குட்டி உயிர் பிழைத்தது. இவையாவும் ஒன்றை உணர்த்துகின்றன: அன்புதான் எல்லா உயிர்களின் அடிப்படை. மழை எவ்வளவு கொடுமையாய் பெய்தாலும் அன்பின்சிறகு அதைவிட வலிமையானது. மனிதன் எப்போதாவது சுயநலத்தை விட்டு விலங்குகளைப் போல அன்பும் தியாகமும் கற்றுக்கொண்டால் இந்த உலகமே சொர்க்கமாய் மாறும்.